பெரும்பாலும் திருநங்கைகள் வந்து பாலியல் தொழில் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இல்லை தப்பான தொழில் பண்ணுறவங்களா தானே இருக்காங்க.
பெரும்பாலான திருநங்கைகள் அது இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லவே இல்லை. அதே மாதிரி மாற்றத்தை நோக்கி போகிற நான் எங்களை மாதிரி திருநங்கைகள்
மார்பகம் ஃபுல்லாக காட்டுற மாதிரியோ, ஃபுல் கவர்ச்சியாகவே, இது வந்து நார்மல் கவர்ச்சி நான் சொல்லலை, ஃபுல் கவர்ச்சியாகவே இருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
அவங்க வந்து ரோட்டில் போகும்போதெல்லாம் இப்படி அவுத்து போட்டுட்டு போகிறதே இல்லை. எப்போல்லாம் அவங்க வீடியோ பண்ணுறாங்களோ அப்போல்லாம் பண்ணுறாங்க அந்த வேலையை. எப்போல்லாம் வந்து வெளியே போயிட்டு வந்து அந்த நைட் பாலியல் தொழில் பண்ணாலும் அதெல்லாம் பண்ணுறாங்க. தவிர்த்து
நிறைய பேர் சொல்லுவாங்க அது நிறைய வலி இருக்கும்னு சொல்லி. ஆனால் மன ரீதியாக அது என்னென்ன தாக்கத்தெல்லாம் ஏற்படுத்தும்?
மன ரீதியாக முதல்ல வந்து செத்தரலான்னு தோணும், இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது தோணும். நிறைய நாள் வந்து நிறைய நேரங்கள் படுத்துட்டே இருப்பது திடீர்னு போய் தூக்க மாட்டிக்கலாமா, திடீர்னு வந்து கீழே விழுந்துடலாமா, திடீர்னு செத்தரலாமான்னு எல்லா திருநங்களுக்கும் தோணும்.
ம்.
100 திருநங்கை இருக்கா 100 திருநங்கைக்கு தோணும். அது ஏன்னு சொல்லவே முடியாது. கேலி கிண்டல்லாம் அதிகமாக மெயினாக வர ஆரம்பிச்சது. அசிங்கமாக பேசுறது, பசங்களை வந்து சம்மந்தமே இல்லாமல் நம்மளுக்கு குரல் கொடுத்து பேசுவாங்க. இமேஜ் இப்போ ஒரு சில நம்பர்ஸ் வந்து கூப்பிடுவாங்க, மேபி அவங்க அறியாமையாக இருக்கலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டேன். இவ்வளோ போராட்டங்கள் இருக்கும்போது என்ன எடுத்த ஸ்டெப்பெல்லாம் உனக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்கும்போது சமுதாயத்தில் போயிட்டு மன ரீதியாக எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? நீங்கள் சொல்லுங்கள். சிம்பிள் ஒரு விஷயம்.
Veera Talks நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் நம்ம கூட உயர்ந்த உள்ளம் ஒருத்தவங்க வந்திருக்காங்க, Mayura Ganesan. வணக்கம், எப்படி மேம் இருக்கீங்க?
ஹலோ, வணக்கம். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கு மேம். மேம், நீங்கள் வந்து இப்போது உங்களை நான் பார்த்த வரைக்கும் நிறைய சோஷியல் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க. இப்போ நீங்கள் கரண்ட்டாக என்ன தான் பண்ணிகிட்ருக்கீங்க?
ஓகே, நான் கரண்ட்டாக ஒரு பேங்க்கோட கார்பரேட்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். Actually I'm a professional banker and also டிரான்ஸ்பீப்புளோட mentor, dancer.
Okay
So பல்வேறு விஷயங்களை வந்து நானும் தலையிட்டு என்னுடைய நாட்களை ஓட்டின்னு இருக்கேன்.
ஓகே. இப்போ ஏதாவது ஒன்று இருக்கணும்னு உங்களுக்கு ஆசை இருக்கா? இல்லை இப்போ நிறைய விஷயத்தில் இது பண்ணிகிட்ருக்கீங்க, ஏதாவது ஒன்றுக்கு நீங்கள் நிறைய வாய்ஸ் அவுட் கொடுக்கணும், எந்த விஷயத்துக்கு கொடுப்பீங்க?
வாய்ஸ் அவுட்ன்றதை விட I wish to become an entrepreneur. So நான் என்னோடய பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் அப் பண்ணி நான் வந்து கொண்டு போகணுன்னு ஆசை.
ஓகே.
அது வரைக்கும் என்னென்னலாம் விஷயம் கிடைக்குதோ அதை பண்ணுறேன். ப்ரொஃபஷனில் மீறி வந்து தனி மனிதன் வந்து அடுத்த மனிதனுக்கு உதவி செய்யணுன்றது முக்கியமோ, அதே போல் நம்மளால் என்ன விஷயங்களை கற்றுண்டோமோ அதை வந்து வெளியே வழிகாட்டணுன்றது தான் என்னோடய விருப்பமே எப்பவும் போல்.
ம்.
அது என்னன்னு தெரியல, நம்ம சில பேருக்கு வந்து சர்வீஸ் பண்ணணும், ஒருத்தவங்களுக்கு வந்து கரெக்டான விஷயத்தை காமிக்கணுன்ட்டு மைண்ட் செட்டில் இருந்துகிட்டே இருக்கும். Like teacher maybe. So அந்த மாதிரி நானுமே வந்து apart from the work I'm doing this. Yeah.
இப்போ நீங்கள் டிரான்ஸ்ஃபார்மனாக இருக்கீங்க, உங்களோட ஃபஸ்ட்டு அந்த சேஞ்சுங்கிறது எப்போ ஐடென்டிஃபை பண்ணீங்க நீங்கள்?
சேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா நான் ஸ்கூல் டேஸு மெயினாக எடுத்துக்க முடியும்.
ம்.
நான் ஞாபகம் இருக்கு, இன்னும் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் வந்து நான் ஒரு விமன் ட்ரெஸ்ஸை வந்து போட்டேன், எங்கள் அக்காவோட ட்ரெஸ்ஸை போட்டு டான்ஸ் ஆடினேன்.
ம்.
அதுக்கப்புறத்துலேருந்து எனக்கு ஒரு கேர்ள்ஸ் கூட தான் உட்காந்துட்டு பேசுவேன், கொல்லுவேன், அப்படி இருக்கும். But ironically I was in a boys school.
ம்.
So boys ஸ்கூலில் அப்படி படிக்கிறச்சே வந்து எல்லா கேர்ள்ஸ் ரோல் வந்தாலுமே எனக்கு கண்டிப்பாக கிடச்சிரும். டான்ஸ் ஆடுவேன் எப்போவுமே, அப்படியே போயின்னு இருந்தது. ஒரு ஃபிஃப்த்து சிக்ஸ்த்துக்கு மேலே ஹையர் செகண்டரிஸ் போகும்போது எனக்கு ரொம்ப கேலி கிண்டல்லாம் அதிகமாக மெயினாக வர ஆரம்பிச்சுது. அசிங்கமாக பேசுறது, பசங்களை வந்து சம்மந்தமே இல்லாமல் நம்மளுக்கு குரல் கொடுத்து பேசுவாங்க. இந்த ஒரு காரிடாரில் இங்கேருந்து அங்கே போக முடியாது நம்மளால்.
ம்.
ஒரு மேட்ச் இப்போ ஒரு சில நம்பர்ஸ் வந்து கூப்பிடுவாங்க. மேபி அவங்க அறியாமையாக இருக்கலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 9th 10th வரும்போது I realised I'm not just a boy. அதுக்கப்புறமா வந்து நான் ஒரு விமன்ன்றதை வந்து ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணேன். தென் என்ன மாதிரி இருக்க டிரான்ஸ்போர்ட்டை சேர்ந்து அப்படியே பழக ஆரம்பித்து ஒரு ப்ராசஸே இப்படி தான்றதை வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டேன். யா,
நிறைய பேர் சொல்லுவாங்க அது நிறைய வலி இருக்கும்னு சொல்லி. ஆனால் மன ரீதியாக அது என்னென்ன தாக்கத்தெல்லாம் ஏற்படுத்தும்?
மன ரீதியாக முதல்ல வந்து செத்தரலான்னு தோணும், இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது தோணும். ஏன்னா இப்போ நல்லா ட்ரெஸ் பண்ணிருக்கீங்க, ரோட்டில் போகிறீங்க, உங்களை ஒரு பையன் ஒரு பொண்ணு பார்த்தாலும் நல்லா இருக்கா அந்த பையன் சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. இல்லை ஒரு பையன் பார்த்தாலும் நார்மலாக ஓகே பையன் போகிறான்னு சொல்லுவாங்க. அந்த பார்க்குற பார்வை இருக்கு இல்லையா, மக்களோட கருணை கொலை ஒன்று இருக்கும். ஆக்சுவலி பார்வை கொலைன்ட்டு நம்மளை பார்த்தே சாவடிப்பாங்க.
ம்.
இந்த அப்படியே சும்மா இருந்தாலும் இங்கேருந்து பார்த்துட்டு ஃபுல்லாக என்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்க போகிறது இல்லாமல் கூப்பிட்டு காமிப்பாங்க. அப்போது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக நான் இருக்கும்போது நான் எப்படி இந்த இடத்துல இருக்க முடியும்னு தோணும். அதை தவிர்த்து வெளியே நீங்கள் வரீங்க, வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் என்ன மாதிரி இருக்க திருநங்கை தனியாக நின்று வாழணும்னு நினைக்கிறாங்க இல்லையா, குரூப்பாக இல்லாமல் தனியாக அப்படி தனியாக நான் போகும்பொழுது வீடு, அப்புறம் வந்து எனக்கு வேலை, அதுக்கப்புறமா வந்து சமுதாயத்தில் எனக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே தடைப்படுது திருநங்கைன்றதுக்காக.
ம். ம்.
ஸோ பேசிக்காக வந்து ஒரு வீடுன்னு தேக்க போனால் திருநங்கைன்னா உடனே ஒரு கேள்விக்குறியாக கண்டிப்பாக இருக்கும். அவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க, பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன்ஸும் அவங்க பண்ணணும் அவசியம் தான். பட் அதோட அதுவே பண்ணாமல் ஜஸ்ட் திருநங்கை இல்லைன்னு சொல்லும்போது மனசு உடஞ்சி போயிடும். அது வேலை வாய்ப்பு போனோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போது நீயும் நானும் படிச்சிருக்கோம், நீயும் நானும் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருக்கோம். ஒரு கம்பெனி உள்ள வேலைக்கு உள்ள போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போதே அவங்க அலர்ட் ஆகிடுவாங்க, இவங்க டிரான்ஸ் உமன்ட்டு. அதை எப்படி ரிஜெக்ட் பண்ணலான்றதை அவங்க திங்க் பண்ணுவாங்க. எப்படி திங்க் பண்ணுவாங்கன்னா, லைன் மேனேஜர் வரல உங்களுக்கு, அதே போல் வந்து உங்களுக்கு அப்படிங்களா இன்டர்வியூ எடுக்கிற மாதிரி எடுத்துகிட்டு அவங்க இன்டர்வியூ கூட சரியாக பார்க்கவே மாட்டாங்க.
ம்.
அதை சரி ரேண்டமாக கொஷின் கேட்டு ஓகே நைஸ், நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், குட் லக், நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ரீச் அவுட் பண்ணுறோம் அப்படின்ற மைண்ட் செட் வச்சுருவாங்க.
ம்.
அதாவது ஒரு முடிவு பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட பேசுவாங்க. அந்த ஒரு விஷயமா இருக்கட்டும் சரி, வேற எவர் you go travel பண்ணும்போது ஒரு திருநங்கை பக்கத்தில் உட்காந்தோன்னா அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி வராமல் அதை வந்து வித்தியாசமாக பார்க்கறது இருக்கட்டும். அண்ட் அதே போல் செக்ஷுவல் ரீதியாக அபியூஸ்மெண்ட் சம்மந்தமே இல்லாமல் திருநங்கைன்றதுக்காக ரொம்ப க்ளோஸாக வந்து பழகலான்னு சொல்கிற ஒரு ஆண்கள் மத்தியில் இருக்கணும்.
ம்.
அந்த மாதிரி இவ்வளோ போராட்டங்கள் இருக்கும்போது என்ன எடுத்த ஸ்டெப்பெல்லாம் உனக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்கும்போது சமுதாயத்தில் போயிட்டு மன ரீதியாக எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? நீங்கள் சொல்லுங்கள், சிம்பிள் ஒரு விஷயம்.
சரி மேம், ஓகே தான்.
ம்
இப்போ வந்து நான் கொஞ்சம் ஓப்பனாக பேசிடுறேன். இது வந்து ஒளிவு மறைவு தேவையில்லை. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க நிறைய பேர் வந்து திருநங்கைக்கான உரிமை மறுக்கப்படுதுன்னு சொல்கிறீங்க. ஆனால் இப்போ திருநங்கை உரிமை பேசிக்காக வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா எல்லாமே செக்ஷுவலாக ஒர்க் பண்ணுறதோ இல்லை தவறான பாதையில் போகிறதோ அது வந்து உண்மை தானே. நிறைய திருநங்கைகள் இப்போது பெரும்பாலும் கேட்டிங்கன்னா திருநங்கைகள் அதிகமாக இந்த தொழில் பண்ணுறவங்க தானே, உண்மையா இல்லையா?
ம்
நீங்கள் வந்து என்னதான் வாய்ஸ் அவுட் கொடுத்தாலுமே பெரும்பாலும் திருநங்கைகள் வந்து பாலியல் தொழில் பண்ணுறவங்களா இருக்கட்டும் இல்லை தப்பான தொழில் பண்ணுறவங்களா தானே இருக்காங்க.
Okay, come to the point.
ம்.
திருநங்கைனால பாளையத்தொழில் பண்ணவும் பிச்சை எடுக்கவும் தான் போகிறேன்னு சொல்கிறீங்க இல்லையா? அப்சல்யூட்லி இங்கே பெரும்பாலான திருநங்கைகள் அது இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லவே இல்லை. அதே மாதிரி மாற்றத்தை நோக்கி போகிற நான் எங்களை மாதிரி திருநங்கைகள் இப்போ ஆல்மோஸ்ட் நான் ஒரு திருநங்கையாக மாறி 10-15 வருஷம் ஆயிடுச்சு வச்சுக்கோங்களேன்.
ம்.
நான் வந்து வேலை திருநங்கை மாறும்போது வேலை தேடி தான் வெளியே வந்தேன். ஸோ அந்த கான்சிக்வன்ஸ் எல்லாமே நான் ஃபேஸ் பண்ணி தான் நான் வெளியே வந்தேன்.
ம்.
அந்த மாதிரி இப்போ இருக்க திருநங்கைகள் ஈவன் தமிழக அரசு சட்டம் எல்லாமே செக் பண்ணியிருப்பீங்க. மேபி அவங்களுக்கு வந்து வீடு வழங்கும் திட்டமாக இருக்கட்டும் சரி, ration card and voter ID ஏன் ஒரு கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு அங்கீகரிக்கணும்னு நினைக்கிறீங்க? Because அந்த திருநங்கை வந்து சமுதாயத்தில் முன்மாதிரியாக இருக்கணும், அவங்க லைஃப் ஸ்டைலை மாற்றணுன்ட்டு கவர்மெண்ட்டும் சரி அண்ட் ஏதோ ஒரு வகையில் தன்னார்வ தொண்டாளர்களுமே அதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வருது. நம்ம எடுக்கணுமே ஸ்டாப் பண்ணிட்டு நீங்கள் இவங்க இப்படி இருக்காங்க பிம்பத்தை காட்ட முடியாது. சேட் அன் எக்ஸாம்பிள், நிறைய தொழில் பண்ணுறாங்க. ஈவன் வந்து பெண்கள் வந்து பிச்சை எடுக்கிறாங்க, அவங்களாம் மாறிட்டாங்களா? அவங்க குழந்தைங்கள் பிறந்ததுக்கப்புறம் அந்த குழந்தை வேணால் மாறும். இப்போ ஆல்ரெடி இந்த எக்ஸிஸ்டிங் இருக்க இந்த 90s 80s அந்த ஜென்ரேஷன்ஸ் வந்தவங்க பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க, அவங்க குழந்தைங்க பிச்சை எடுத்துருக்காங்கன்னா பெரும்பாலும் கம்மியாயிடுச்சு.
ம்.
சொல்லுங்க.
யா மேம், கரெக்டாக நீங்கள் சொல்கிற பாயிண்ட்கே வரேன். நீங்கள் வந்து எல்லாருமே பாலியல் சம்மந்தப்பட்டவங்களாக இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்க. திருநங்கைகள் பெரும்பாலும் ஒரு ஏன் அப்படி பார்க்குறாங்கன்னு என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்கிறேன். இது நான் எந்த யாரோட பாயிண்ட் ஆஃப் வியூ. திருநங்கைகள் பெரும்பாலும் வந்து கவர்ச்சியான உடை அணியிறது பிரச்சனை இல்லை, அதையும் பண்ணி ரொம்ப ஓப்பன் அப்பாவே.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு இப்போ உண்மை வந்து சொல்லணும்னா, இப்போ ஒரு ட்ரெஸ்ஸை பார்த்து வந்து ஒரு மனிதனை எடை போட முடியும்.
ஓகே,
ஒரு ப்ரைஸாக இருக்கட்டும், அவங்க போகிற ட்ரெஸ் வந்து அவங்க புனிதமாக இருக்கும், அதுக்கேற்ற மாதிரியான கேரக்டர் அவங்கள்ட்ட இருக்கும்.
கண்டிப்பா. ம். ம்.
ஒரு சின்ன யாரும் அவங்க போகிற ட்ரெஸ்ஸை வச்சு அவங்களோட ஒர்க்கையோ அவங்க கேரக்டரையோ ஜட்ஜ் பண்ண முடியும். அதுதான் உண்மை. அதான் நான் என்னதான் அந்த மறுத்து பேசினா உண்மைங்கிறது அதான்.
ம்.
அப்படிங்கும்போது நீங்கள் போடுற ட்ரெஸ் எல்லா திருநங்கைகளும் சொல்கிறேன் நான் வந்து இதில் வந்து மறைக்கிறதுக்கு இல்லை.
ம்.
பெரும்பாலும் திருநங்கைகள் வந்து மார்பகம் ஃபுல்லாக காட்டுற மாதிரியோ ஃபுல் கவர்ச்சியாகவே, இங்கே வந்து நார்மல் கவர்ச்சி நான் சொல்லலை, ஃபுல் கவர்ச்சியாகவே இருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
சரி, இப்போ நிச்சயமா இப்போ நீங்கள் ஒரு ஃபாரின் கண்ட்ரி போகிறீங்க, இல்லை நம்ம தமிழ்நாட்டை விட்டு இந்தியா விட்டே போகிறீங்க, ஈவன் பாலிவுட்டில் கூட போய் பாருங்களேன், the people are doing that because they like that, they want to expose their body.
நீங்களும் இதை பண்ணால் தானே பண்ணிகிட்டு இருக்கீங்க ஆக்சுவலாக. ம் ம் ம்
நீங்கள் வந்து அந்த நேரத்தில் வந்து நீங்கள் கவர்ச்சியாக காட்டுங்கன்னு சொல்ல முடியாது.
ம்
என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா, எங்கள் ஆஃபீஸ் போகும்போது பார்த்தீங்கன்னா நான் அப்படி இருக்க மாட்டேன், வீட்லேயும் அப்படி இருக்க மாட்டேன், ஏன் இப்போ கூட அப்படி இருக்க மாட்டேன்.
ம். Yeah right.
எனக்கு நான் சாட்டர்டே சண்டே நான் ஃப்ரெண்ட்ஸோட அவுட்டிங் போகும்போது, பார்ட்டி போகும்போது என்னால் அப்படி இருக்க முடியும். பார்ட்டியில் போய் அப்படி இருக்க முடியாது. They want to expose their self because they love their body, they love their self, they love their lipstick, they love their dress, they love hats. அப்படின்னு இருக்கும்போது வந்து எப்படி நீங்கள் வந்து தடை போட முடியும்? இது ஒரு set of people. Other people வாழ்க்கைன்றது ஒன்று தான். அவங்க வந்து ரோட்டில் போகும்போதெல்லாம் இப்படி அவுத்து போட்டுன்னு போகிறதே இல்லை. எப்போல்லாம் அவங்க வீடியோ பண்ணுறாங்களோ அப்போல்லாம் பண்ணுறாங்க அந்த வேலையை. எப்போல்லாம் வந்து வெளியே போயிட்டு வந்து அந்த நைட் பாழி தொழில் பண்ணாலும் அதெல்லாம் பண்ணுறாங்க. தவிர்த்து மற்ற பொதுப்படியாகவே காலைல விடிஞ்சோடனே மார்பகத்தை காட்டி நடக்கிறதுங்கெல்லாம் கிடையாதுங்க.
Oh right. So actually வந்து ரொம்ப ஒரு சக்ஸஸ்ஃபுல் என்டர்பிரினராக வந்து இப்போது போயிட்டுருக்கீங்க, நிறைய ஸ்பீக் அவுட் கொடுக்குறீங்க. ஒரு உங்களுக்கே இந்த மாதிரியான தாக்கம் ஏற்படும் போது அதை நீங்கள் எப்படி சமாளிக்கிறீங்க ஒரு இந்த விஷயத்தில்?
சமாளிக்கிறதுன்னு சொல்கிறத விட இன்னும் எவ்வளோதான் அடிப்பீங்க மடி, அந்த பக்கம் அடிச்சுட்டு போ, இந்த பக்கம் அடிச்சுட்டு போன்ற மாதிரி இந்த பிரச்சனையா அப்படி தான் தோணுது.
ம் ம்
நீங்கள் நம்ப மாட்டீங்க. பி ஃப்ராங்காக சொல்லணும்னா நிறைய நாள் வந்து நிறைய நேரங்கள் படுத்துட்டே இருப்பது திடீர்னு போய் தூக்க மாட்டிக்கலாமா, திடீர்னு வந்து கீழே விழுந்துடலாமா, திடீர்னு செத்தரலாமான்னு எல்லா திருநங்களுக்கும் தோணும்.
ம்.
100 திருநங்கை இருக்கா 100 திருநங்கை தோணும். அது ஏன்னு சொல்லவே முடியாது.
அது வந்து தன்னவே வந்து உயிரை மாற்றிக்கலாமான்னு பட்டு பட்டு தோணிட்டே இருக்கும். சம்டைம்ஸ் நம்ம என்ன வாழ்க்கை வாழ்கிறோம், நமக்கு என்ன இது? ஏன்னா பேரண்ட்ஸும் உன்னை துரத்தி விட்டான் வீட்டை வீட்டிலேருந்து. அண்ணன் தங்கச்சிங்க யாரும் உன்கிட்ட பேசுறது இல்லை, உனக்கான அரவணைப்பும் கொடுக்கறதே இல்லை, வீடும் உனக்கு தரமாட்டேன், வேலையும் உனக்கு கொடுக்க மாட்டேன், சாப்பாடும் வெளியே நான் கொடுக்க மாட்டேன், வெளியே வந்தாலும் நீ திருநங்கைன்னு சொல்லிட்டு உன்னை சீன் துரத்தி விடுவேன், பக்கத்தில் சீண்ட மாட்டேன், நீ வந்து கேவலமாக இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டுவாங்க, நீ பாலியல் தொழில் பண்ணுறேன்னு சொல்லிடுவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் யாரும் மதிக்க மாட்டாங்க. இப்படி உலகமே வந்து சூழ்ந்து நின்று அவளுக்கு வந்து மறுப்பாக இருக்கும் போது அதையும் மீறி அவன் மேலே வந்தாலும் மறுபடியும் ஒரு பிரச்சனை வந்து அங்கே நிற்கும்.
ஓகே. உங்கள் வீட்டில் உங்களை ஒத்துக்கிட்டாங்களா?
எங்கள் வீட்டில் இப்போ ஒத்துக்கிட்டாங்க,
இப்போ ஒத்துக்கிட்டாங்க.
ஒரு 3-4 இயர்ஸ்.
ஸ்டார்டிங்கில் என்ன மாதிரி பிரச்சனை வந்துச்சு?
கண்டிப்பாக எங்கள் வீட்டில் எந்த ஒரு ஹெல்ப்பும் கிடைக்கவே இல்லை.
ம்.
ஜஸ்ட் திங்க் அபவுட், நீ ஒரு பையன் வீட்டை விட்டு வெளியே வந்துட்ட, உன்னை உங்கள் அப்பா அம்மா தேடவே இல்லை, எங்கே இருக்குன்னு சொல்லவே இல்லை, போலீஸும் உனக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கவே இல்லை, நீ வந்து என்ன சாப்பிட்ற என்ன பண்ணுறேன்னு சொல்லவே இல்லை.
ம். ம்.
ஆனால் நீ வந்து நல்ல சொகுசாக வாழ்ந்த ஒரு பையன்.
ம்.
இனிமேல் உங்கள் ஒரு பொண்ணை கூட வச்சுக்கோ, சொகுசாக வாழ்ந்த ஒரு பொண்ணு, அதாவது எந்தெந்த வீட்டில் வாழ்கிற குழந்தைங்க எல்லாருமே சொகுசாக தான் இருப்பாங்க அப்பா அம்மா மடியில் இருந்துச்சுன்னா. ஏன்னா வேலை வேலைக்கு சாப்பாடு, அவங்களுக்கு என்னென்ன தேவை எல்லாமே பர்ஃபெக்டாக அவங்களுக்கு போயிட்டு இருக்க நேரத்தில் திடீர்னு வந்து வீட்டை விட்டு அவங்க திருநங்கையாக மாறும் சொல்லும் போது ஃபஸ்ட்டு பெத்த தாய் தகப்பனே எனக்கு நீ வேணாம், என் வீட்டு பக்கம் வந்துடாதுன்னு சொல்கிறது எவ்வளோ பேர் கொடுமை நீ சொல்லு.
ம்.
உங்கள் அப்பா அம்மா உன்னை கேட்டால் உனக்கு என்ன வேணா இருக்கலாம். நீ 3 மாதம் வேலை இல்லாமல் வீட்டில் இருப்பியா ஜெய்ஷன்? நீ ஒரு மாதம் வேலை இல்லாமல் இருப்பியா?
கஷ்டம்தான்.
நான் கேட்குறது என்னென்னா, which means கமிட்மெண்ட்ஸை பார்த்துக்கிறதுக்கு இல்லை அட்லீஸ்ட் உங்கள் வீட்டில் சோறு போட உங்கள் அப்பா போட மாட்டாங்களா? நீ போயிடுவ, நீ வேலை இல்லாமல் ஒரு மாதம்னாலும் இருக்க முடியுமா வீட்டிலன்னு கேட்குறேன். எப்படி இருக்க முடியாதுன்னு சொல்லுவேன்? உங்கள் அப்பா அம்மா பார்த்துக்கவே மாட்டாங்களா?
அப்படின்னு இல்லை மேம். இப்போ ஒரு ஆனால் வந்து நான் சம்பாதிக்கலாம், அந்த மரியாதைங்கிறது இருக்காது மேம்.
மரியாதை தான் யோசிக்க தவிர்த்து ஒரு மாதம் அந்த மரியாதை இருக்கும், ரெண்டாவது மாதம் மரியாதைன்னு கேட்பாங்க இல்லையா?
ம். கன்ஃபார்ம்.
அப்போ அந்த ஒரு மாதமாவது உனக்கு மரியாதை கிடைக்கும் இல்லையா?
கன்ஃபார்ம்.
மரியாதைன்றது வேற, அண்ட் வந்து ரிஜெக்ஷன்றது வேற.
ம்.
மரியாதை வந்து உனக்கு வந்து கிடைக்க தான் செய்யும் எப்படி இருந்தாலுமே. பையன் தானே கூட வேலைக்கு போகிறான், இது சாப்பிட்றா, திட்டி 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 திட்டினாலும் சாப்பாடு வச்சுருவாங்க தாய் தகப்பாங்க. ஆனால் எங்களுக்கு அது கூட கிடையாதாச்சு. கம்ப்ளீட்டாக வெளியே போ, வராத வீட்டுக்கு, ஃபோன் பண்ணால் பிளாக் பண்ணுறது, அந்த மாதிரி இருந்தால் எப்படி இருந்திருக்கும்?
இது உங்களுக்கு நடந்துச்சா?
நடந்துச்சு அஃப்கோர்ஸ். எனக்குலாம் எங்கள் வீட்டில் வந்து என்னோடய நம்பரை பிளாக் பண்ணிவிட்டு, எங்கள் அப்பா அம்மா எங்கள் அம்மாவை பேச விடாமல் பண்ணிவிட்டு, எங்கள் அப்பா வந்து இந்த எங்கள் எங்கே இருக்கேன் இது கூட தேட விடாமல் பண்ணிவிட்டு அப்படியே முட்டாங்க அந்த கதையை.
சரி, ஓகே. இப்போ சட்டம் நிறைய இருக்குது, திருநங்கைகளுக்கான சட்டம்ங்கிறது நிறைய இருக்குது. தமிழ்நாடு அரசோட சட்டம் உங்களுக்கு எது எதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது?
திருநங்கைகளோட கல்வி செலவு வந்து ஏற்றுக்கிறேன்னு சொன்னது ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம் ஆக்சுவலி.
ஓகே.
இப்போ ஏற்றுக்கிறாங்க திருநங்கைகளோட கல்வி செலவை, யார் படிக்கிறாங்களோ அவங்க கல்வி செலவை கம்ப்ளீட்டாகவே ஏற்றுக்கிறாங்கன்றது.
அதுக்கான ஸ்கீம்லாம் எப்படி கொஞ்சம் சொல்கிறீங்களா? யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நிறைய பேருக்கு.
இப்போ எக்ஸாம்பிள் அவன் வந்து வேலைக்கு போகணுன்னா, சாரி படிக்கணுன்னா அவங்க படிக்கிறதுக்கு என்ன இருக்கோ சமூக நலத்துறையில் வந்து இந்த ஸ்டாண்டர்டோ இல்லைனா வந்து இந்த காலேஜில் இந்த கோர்ஸ் நான் படிக்கிறேன்றதை அவங்க சப்மிட் பண்ணணும்.
ம்.
அதுக்கான கோர்ஸ் ஃபீ என்னன்றதுக்கு ரெசிப்ட் எல்லாமே கொடுத்தோன்னா கவர்மெண்ட்டே அவங்களோட ஃபீஸை வந்து பே பண்ணிட்டுருக்காங்க.
அது மட்டும் தான் இருக்கா, இல்லை வேறு ஏதாவது ஆப்ஷன்ஸ் ஏதாவது நிறைய இருக்கா திருநங்கைகளுக்கு யூஸ் ஆகுற மாதிரி ஏதாவது?
திருநங்கைகளுக்கு வந்து மானியம் கொடுக்குறாங்க தொழில் முனைவோர்களுக்கு. தொழில் முனைவோருங்க பார்த்தீங்கன்னா மெயினாக வேலைக்கு தான் போக முடியல, அட்லீஸ்ட் நம்ம சுயமாக சம்பாதிக்கலாம்னு சில திருநங்கைகள் இருக்காங்க.
ம்.
எக்ஸாம்பிள் நிறைய திருநங்கைகளுக்கு நாங்கள் வந்து அப்சர்வேட்டி குட்டீஸ் கிளப் மூலமாகவே நாங்கள் வந்து ஆல்மோஸ்ட் 116 திருநங்கைகளுக்கு வந்து கடை வச்சு கொடுத்துருக்கோம். நாங்கள் இட்லி கடை.
நீங்கள் வச்சு கொடுத்துருக்கீங்களா?
நான் வந்து கோஆர்டினேட்டர், அந்த project coordinator குட்டீஸ் கிளப் அப்சாரிட்டி அவங்க வந்து மூலமாக நாங்கள் ஒரு குரூப்பாக இணைஞ்சு இது போல் வந்து 116 திருநங்கைகளுக்கு வந்து இட்லி ஷாப்ஸு அண்டு பூக்கடை, அப்புறம் வந்து டைலர் ஷாப்ஸு, அந்த மாதிரி டீ கடை ஸ்டால்ஸு, ஃப்ரூட் ஷாப்ஸ், அந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம் தமிழகம் முழுக்கத்தில் இண்டிவிஜுவல்ஸ்க்காக.
Okay okay ஓகே. ம்
அது தவிர்த்து வந்து ஈக்விடாஸ் பேங்க் வந்து திருநங்கைகளுக்கு வந்து லோன் கொடுக்குறாங்க, self esteem loan actually.
ம் Okay.
So அவங்களே வந்து ஒரு குழுவாக இணைஞ்சு அந்த காசை வந்து திருப்பி செலுத்துகிற மாதிரி லோன் பண்ணியிருக்காங்க. ஈவன் தமிழக அரசு நிறைய தனியார் வங்கிகளில் அண்ட் கவர்மெண்ட் வங்கியிலையுமே லோன் கொடுக்குறாங்க. இன்ட்ரெஸ்ட் ரொம்ப கம்மியாக. அண்ட் சமூக நலத்துறையில் வந்து மானியம் கொடுக்குறாங்க. 5000லேருந்து 50 லட்சம், சாரி 50,000லேருந்து 5 லட்சம் வரைக்கும் லோன் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதே போல் மானியமும் கொடுக்குறாங்க. Which means தொழில் பண்ணுறேன், உனக்கு 1,50,000 தரேன், நீ எடுத்து பண்ணு அப்படின்றதுக்கு அதுக்கான ப்ரூஃப்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ண அவங்க பண்ணுறாங்க.
இப்போ நீங்கள் வந்து நிறைய டிரான்ஸ்ஃபர்மனுக்காக வந்து வாய்ஸ் அவுட் கொடுத்துருக்கீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு அதிகாரம் கிடைக்குது, என்னால் இதை மாற்ற முடியும்னு ஒரு அதிகாரம் கிடைக்குதுன்னா நீங்கள் என்னென்ன இதெல்லாம் பண்ணுவீங்க டிரான்ஸ்ஃபர்மனுக்காக?
திருநங்கையாக ஆன உடனே பெற்றவங்க வீட்டில் மட்டும்தான் இருக்கணும், அவங்க வெளியே வரவே கூடாது ஃபஸ்ட்டு.
ம் ம்
செகண்ட்டு, அவங்க என்ன படிச்சிருக்காங்களோ, எப்படி நீங்களாம் வந்து ஒரு இன்டர்வியூக்கு அட்டன் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு அந்த இடத்துல வந்து ஒதுக்கீடு கண்டிப்பாக இருக்கணும்.
ம்
தமிழக அரசு மூலமாக ஒதுக்கீடு இருக்கணும். கார்பரேட் நிறுவனம் மூலமாகவே எங்கள் கம்பெனியில் 10 திருநங்கை 20 திருநங்கை இத்தனை சதவீதத்துக்கு எடுக்கணுன்ற கான்செப்ட் இருக்கும். இப்போ இருக்குது, பட் மெஜாரிட்டி கடையில் சேக் ஆஃப் திங்ஸ்க்காக பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
எங்கள் இதில் டிரான்ஸ்ஃபர் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க சோ கால் அப்படின்ட்டு.
ம்
மற்றபடி அப்படி வெளிப்படையாகவும் ஒரு நமக்கு தன்மையாகவும் அவ்வளோவா இல்லை. Very few people are working. So அந்த மாதிரி சட்டங்களை நான் ஏற்கிறதுக்கு கண்டிப்பாக போர்ப்படுவேன். அண்ட் வந்து மெயினாக சட்டன்றதை விட அனைவரும் சமம், அவ்வளோதான்.
சமம்.
அந்த பார்வைகள் திருநங்கை மேலே இருக்கிற பார்வையை போக்குறதுக்கு என்ன வழி பண்ணுமோ நிச்சயமாக பண்ணுவேன்.
சரி, ஓகே மேம். ஒரு ஃபைனலாக ஒரு விஷயம்.
ப்ளீஸ்.
இப்போது நிறைய திருநங்கைகள் இப்போ வந்து உங்களை பார்த்துட்ருக்காங்க. இப்போது கடைக்கோடியில் இருக்கிற ஒரு திருநங்கை, பாலியல் தொழில் பண்ணுற திருநங்கையாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு பிச்சை எடுக்கிற திருநங்கையாக இருக்கட்டும், அவங்களுக்கு நீங்கள் சொல்கிற ஒரு பதில் என்ன?
நிறைய வாய்ப்புகள் இன்னும் வந்துருச்சு. இது வரைக்கும் போதும். இனிமேலாவது நம்ம வந்து சமுதாயத்தில் வந்து மாற்றத்துக்கான ஒரு வழி நீங்கள் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ண நல்லாயிருக்கும். ஏன்னா எவ்வளோ போராட்டம் நீங்கள் சந்திச்சிட்டீங்க. இனிமேலும் இன்னும் கொஞ்சம் போராட்டம் சந்திச்சுட்டு நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு தொழில் ஆரம்பித்தாலும் சரி, இல்லை ஒரு வேலைக்கு போனாலும் சரி, ரொம்ப நல்லாயிருக்கும். மாற்றத்தை நீங்கள் கையில் கொண்டு வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வரப்போகிற திருநங்கைகளுக்கும் சமுதாயத்துக்கும் வந்து முன்னாதாரமாக நீங்கள் மாற்றலாம். உங்கள் கையில் இருக்குது, உங்கள் கையில் மாற்றுறதுக்கான சக்தி இருக்குது. ஸோ ப்ளீஸ் முன்வாங்க, அதுக்கான விஷயத்தில் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். வெற்றி நிச்சயம் கண்டிப்பாக நம்மளுக்கு.
ஓகே, உங்கள் வார்த்தையை வந்து அவங்கள மாற்றிட்டோம், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. மாறினா ரொம்ப விஷயம். ஆக்சுவலாக எனக்கு வந்து பெருசாக திருநங்கைகளை பற்றியோ அவங்கள வழிகளை பற்றியோ தெரியாத ஒரு ஆள் தான்.
ம் ம்
பட் உண்மையாக ஒத்துக்கணும், நான் ஒரு ஆணுங்கிற திமிரோடையும் நான் வந்து இப்படி தான் இருக்கணுங்கிற ஒரு திமிரோடு இருந்தால் தான். ஸோ உங்கள்கிட்ட பேசும்போது அதுக்கான வழிகள் என்னங்கிறது எனக்கும் புரியுது.
ம் புரிஞ்சிருச்சு ஃபைனலி.
ஸோ புரிஞ்சிருச்சு, நான் மாறிட்டேன்.
அதேமாரி நடக்காதுன்னு. ஸோ என்னை மாற்றினதுக்கும் ரொம்ப நன்றி. So இன்னும் நீங்கள் மென்மேலும் நிறைய வளரணும்.
Thank you,
சொந்த வீடு, குடும்பம், காதல், கல்யாணம் நிறைய வச்சு சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கள்.
thank you,
எங்கள் சேனல் ரிவ்யூவும் வாழ்த்துக்கள்.
thank you, thank you so much. Veera Talks நேயர்களுக்கு ரொம்ப நன்றி. அற்புதமாக வந்து இவங்க நிறைய மக்களை முன்னிறுத்தி உங்களுக்கான இன்ஸ்பிரேஷனை கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் ப்ளீஸ் நீங்கள் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.